துப்புப்பா. என் பிள்ளையார கரைக்க எனக்கு மனசே இல்லை. எப்பா அழகா இருக்கிறியப்பா, எப்படிப்பா உன்னை நான் ஆத்துல கரைப்பேன்? யாருப்பா இந்த சம்பிரதாயத்தெல்லாம் கொண்டு வந்தது?
வாங்க அப்ப வீட்டுக்குள்ள போய்
எவ்வளோ அழகா இருக்கிற. ம் உண்மையிலுமே எனக்கு தன் உன்னை ஆத்துல விட கஷ்டமா இருக்குதுப்பா.
ஏய் குங்குமம் வச்சது தேவை நீயா முடிட்டு
அழகா இருக்கிறாருடி சின்னவளே. நீ சொன்ன மாதிரி வச்சு வீட்லயே வச்சுக்கலாமா?
அதைத்தான் நான் ஆரம்பத்துல சொன்னேன்.
மக்களே, இன்னைக்கு நம்ம வீட்டுல விநாயகர் கரைக்க வந்திருக்கோம் ஆத்துக்கு. அதாவது பாத்தீங்கன்னா மேட்டுப்பாளையத்துல தேக்கப்பட்டின்ற ஒரு கிராமத்துல டேம், தேக்கம்பட்டி டேம் பக்கத்துல நம்ம இருக்கிறோம். கொஞ்சம் இறங்கி காட்டினா தான் டேம் தெரியும், அப்புறம் காட்டலாம் வாமா. டேம் பக்கத்துல நம்ம இருக்கிறோம். ஸோ விநாயகரை கரைக்க மனசே இல்லை, ஆனாலும் இருந்தாலும் போறபடி கரைச்சி தானே ஆகணும். சரி, விநாயகரை கரைக்கும் போது எங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் கரைஞ்சு போகட்டும். எங்களுடையன்றதோட நம்மளுடைய கஷ்டங்கள் சொல்லலாம். நம்மளுடைய கஷ்டங்கள், செய்த பாவங்கள் எல்லாம் தண்ணியில கரைஞ்சு போகட்டும். என்னப்பா நீ சொன்னா சரியாதான்ப்பா இருக்கும். சொல்லுப்பா, உத்தரவு கொடுப்பா. வீட்டுல வந்து மூணு நாள் நல்லா உனக்கு சாப்பாடு, நேர நேரத்துக்கு சாப்பாடு, பாலும் பழமும் கொடுத்து நல்லா வச்சு பார்த்துக்கிட்டேன். இருந்தாலும் உன்னை கஷ்டமா இருக்குப்பா உன்னை தண்ணியில போட்டு கரைக்கிறதுக்கு. இங்க நான் தான் ஒருத்தி பைத்தியக்காரியாட்டக்கும் புலம்பிக்கிட்டு இருக்கிறேன். எல்லாம் மேக்கப் பண்ணிக்கிட்டு ஒருத்தியாவது வந்து பேசுறாளுங்களான்னு பாருங்க.
வாங்கடி எல்லாரும் போய் கரைக்கலாம் ஜாலியா.
மாமா சூடம் கரைஞ்சிட்டா
வாங்க அங்கே
காரை லாக் பண்ணுங்க.
சும்மா லைட்டா
எல்லாம் நெத்தில குங்குமம் வச்சுக்கிட்டீங்களா? சரி, அப்ப எடுத்து வச்சிடுறேன். அப்பனே அருள் புரிவாயப்பா.
அப்பனே அப்பனே பிள்ளையார் அப்பனே.
போடுங்க சோப்பு காலம்.
சூப்பக்காரனை போட சுத்தி
நானும் காட்டுறேன்.
புத்தி சரியாகணும்னு சுத்தி ஒரு பத்து சூப்பக்காரனை போடு.
யாருக்கெல்லாம் விநாயகர் கரைக்கும் போது கஷ்டமா இருக்கு?
எனக்கு
எல்லாருக்குமே எல்லாருக்குமே கஷ்டம்.
எல்லாருக்குமே கஷ்டமா இருக்கு.
வாங்க இதெல்லாம் ஜாலி கொண்டாடும்.
ஏன் தான் இப்படி பண்றீங்களோ? அது பேசாம ஆத்துல களிமண்ணாவது தூக்கி போட்டிருக்கலாம். விநாயகர் உருவம் பிடிச்சி ஆத்துல போட்டதுக்கு களிமண்ணாவது சும்மா போட்டிருக்கலாம். கஷ்டமா இருக்குது. முன்னோர்கள் செஞ்சதுல இதுவும் ஒண்ணு.
வாங்க, மூணு நாள் கும்பிட்டீங்களா, அப்ப கரைச்சுதான் ஆகணும் மேடங்க. இது நம்மளுடைய சாங்கிய சம்பிரதாயம்.
மாத்திரையெல்லாம் கரைக்க வேணாம் பாட்டி, நம்ம வீட்டுக்கே கொண்டு போயிடலாம்.
கொண்டு போயிடலாமா?
வேண்டாம், இதை வேண்டாம், கரைச்சிடலாம் அத்தை, இதை கரைச்சிடலாம்.
இதை
ஏன் நடமா,
இது கரைஞ்சா கரைக்கலாமேம்மா, இது கரையாதேம்மா.
கரைச்சிடலாம், இதுதான் மூஞ்சூர் மாதிரி.
நீ வகுத்துல இருக்கும் போதே களையிலையேம்மா, நீ இனிமேல் எப்ப களைய போற?
அத சொல்லு.
அப்ப என்ன கரைச்சா ஒன்னே தாம்மா கரைக்கணும், நீ மூஞ்சூர்.
நீ வகு
நம்ம பத்து மாசமா இருந்தோம். பத்து மாசத்துல எத்தனையோ தடவை நம்மளை கரைக்கணும் கலைக்கணும்னு முயற்சி பண்ணிருப்பாங்க. அதெல்லாம் போராடி வந்ததுதான் நம்ம இப்படி ஒரு விளைவா வந்து நிக்கிறோம். எல்லார் ஃபேமிலியிலுமே நம்ம க நம்ம அம்மா கன்சீவா இருக்கும்போது கலைக்கலான்னு பிளான் பண்ணி தான் நம்மளை செஞ்சிருப்பாங்க. ஆனா எல்லாரும் எல்லா வீட்லயும் அதே கதை தான். ஆனா அதெல்லாம் மீறி நம்ம ஏதோ ஒரு விஷயத்துல வந்து நின்று இந்த உலகத்துல சாதிக்கணும். இந்த
நீங்க சொன்னது உண்மைதான் அத்தை. நான் வந்து எங்க வீட்டுக்கு அண்ணா அக்கா இருக்காங்க, மூணாவது புள்ளனா.
ம்
அதனால எங்க வீட்டுல மூணாவது குழந்தை வேண்டாமேன்னு எங்க தாத்தா பாட்டி எல்லாம் சேர்ந்து எனக்கு கலக்க பார்த்ததா எங்க அம்மா அப்பா எங்க தாத்தா பாட்டி எல்லாருமே இப்ப மட்டும் சொல்லுவாங்க. அப்பெல்லாம் கலந்து தொலையாது.
என்னையும் அப்படிதான் மூணாவதா நானும் பிறந்ததால
நானும் மூணாவது.
நானும் மூணாவது தான், என்னையும் கலைக்க தான் ட்ரை பண்ணாங்க.
கலைக்க ட்ரை பண்ணிருக்காங்க. ஆனா கலைக்க முடியல.
ஐயோ, எல்லார் வாழ்க்கையில இந்த மூணாவதா பிறந்த
எல்லாரும் திருநங்கை வாழ்க்கை, அதாவது பாத்தீங்கன்னா ஒவ்வொரு திருநங்கை வீட்டுல அவங்க அம்மா அப்பா ஏதோ ஒரு இதுல அவங்க குழந்தை கர்ப்ப கன்சீவா இருக்கும்போது கலைக்கணும்னு சொல்லி முயற்சி பண்ணி அது ஃபெயிலியர் ஆகி அந்த குழந்தை எங்களை மாதிரி தான் வந்து பிறந்திருக்குது. தயவு செஞ்சு ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ ஆணோ பெண்ணோ கலைக்கணுன்ற ஒரு முடிவுக்கு மட்டும் வராதிங்க.
ஆணோ பெண்ணோ
நீங்க ஏதோ ஒண்ணு கலைக்கிறேன்னு சொல்லி இப்ப பாருங்க குறையோட வந்து பிறந்து இருக்கிறோம். நாங்க யாரையும் குறை சொல்றதுக்காக வரல, உங்களுடைய தப்ப திருத்திக்கோங்கன்றதுக்காக சொல்றோம். சரி வாங்கம்மா, நம்ம போய் விநாயகரை கரைக்கலாம்.
அக்கா ஆமா, இது சாட்னா போடுங்கடி இல்ல
விநாயகர் அந்த இது கார் லாக் பண்ணுங்க. இது தீப்பெட்டி, ஏன் தீப்பெட்டி சூடமா எடுத்துட்டு வா.
முடிங்கடி, ஆடிட்டே இருக்கீங்க, குடிக்க முடிய மாட்டேங்குது.
குதிச்சு குதிச்சு வராரப்பா எங்க விநாயகரப்பா.
ஆடி ஆடி
அம்மா ஒரு கல்லெடுமா சூடத்தை வைக்க.
கூட்டம் கூட்டமா கும்மி அடிக்கிற கோட்டா கோட்டா.
ஏய் பாட்டு பாடியாத எடுக்கலாம்.
என்ன
தீப்பெட்டி கேட்ச்.
சுக்கி
ஏம்மா இந்த மாதிரி விநாயகரை எங்கேயுமே கரைச்சிருக்க மாட்டாங்கம்மா. வாங்கம்மா, தண்ணியில உட்கார்ந்து இருக்கிறாரு அழகா.
வாங்க,
வாங்க ஒரு பாட்டு பாடி ஆட பாட அனுப்பலாம் அவரை.
அவ பாட்டு பாடுங்க ஆண்டி, நீங்க பாடுங்க. ஆட பாட ஆத்துல நின்னுட்டு ஆட பாடுறதாம்மா.
ஆட பாட ஆத்துல போயிடும்.
ஆண்டி பாடா கூடாது.
தானே தன்னானே தன தானே தன்னானே தானே தன்னானே தன தானே தன்னானே.
முன்னவனே மூத்தவனே மூலகம் காப்பவனே,
மூத்தவனே பூவுலகத்தை காப்பவனே,
காப்பவனே,
மூலகம் காப்பவனே, முன்னவனே மூத்தவனே மூலகம் காப்பவனே, மூலகம் காப்பவனே,
மூத்தவனே, காப்பவனே, காப்பவனே.
தன்னே தன்னா.
முருகனுக்கு மூத்தவனா முருகனுக்கு மூத்தவனே.
இருக்கடி இங்க.
ஆட்டுக்கு அது மூணு பேரா போறீங்க.
தண்ணி விளையாடி எல்லாம். சும்மா தண்ணி தெளி.
ஐயோ, விநாயகர் கலந்துட்டாரு.
ஏம்மா யாருக்கெல்லாம் விநாயகர் போயிட்டாருன்னே கஷ்டமா இருக்கு.
எங்க எல்லாருக்குமே கஷ்டமா இருக்கு.
சரி விடுங்க, நம்ம ஒரு நல்ல புது விநாயகர் சிலையா வாங்கி வீட்டுல வச்சுக்கலாம்.
அத போறாரு பாருங்க.
எனக்கு கஷ்டமா இருக்கு.
ஐயோ கலந்துட்டாரு.
பாருங்க, அதுவும் ரெண்டா கலந்துருச்சு.
இப்ப மூணு பீஸ் ஆயிருச்சு.
அதான் பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, டேம் பக்கத்துலயே நம்ம விநாயகர் கரைச்சாச்சு.
அடி அது வேகமா போச்சு.
ஆனா ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆசை ஆசையா வாங்கி வச்ச பிள்ளையார் இப்படி போறாரே ஆத்தோட. சரி, வேற வழி இல்ல, இதுதான் போறேன்னா அப்படிதான் பண்ணி ஆகணும், மாத்தி செய்ய முடியாதுல்ல. வாங்க. ஸோ ஓகே மக்களே, விநாயகர் கரைப்பு வீடியோ முழுசா பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சேனலை. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே வீடியோ பார்க்குறீங்க. ஐயோ பள்ளத்துல நிற்க முடியலம்மா. இன்னும் கொஞ்ச நேரத்துல டேம் திறந்துருவாங்க, வாங்க போகலாம். சரி ஓகே மக்களே, பாய்.